சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அது மட்டும் தான் வந்துருந்துச்சு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்து பரிவட்டம் வந்து கட்டி விட்றாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து ஜீர்ணிக்கவே முடியல அந்த இடத்துல மகாலிங்கத்துக்கும் புவனேஸ்வரி பசுபதிக்கு. சரி இங்கேருந்து நம்ம அசிங்கப்படுறதை விட அப்படியே போகலான்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. சொடக்கு போட்டு ஜானகி அம்மா வந்து மாசா வந்து கூப்பிட்றாங்க புவனேஸ்வரியை. ஏய் என்னடி என்னை பார்த்தா வந்து தள்ளி நின்று பேசுவ, அதெல்லாம் பழைய ஜானகி, இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்குன்னு சொடக்கு போட்டு மரியாதை இல்லாமல் கூப்பிடுவியா? நீ என் குடும்பத்துக்கு ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கல, அதுக்கேற்ற மாதிரி ஜானகினா யாருன்னு கூடிய சீக்கிரம் நீ தெரிஞ்சுப்ப. பாடுறா இப்படியெல்லாம் பேசிட்டா நான் உன்னை பார்த்து பயந்துருவேனா? ஜானகி இப்போ தான் நீ வந்து என்னை எதிர்க்கணும்னு நினைக்கிற, ஆனால் நான் ஆரம்பத்துலேயே வந்து வில்லாதி வில்லி, அப்படி இருக்கும்போது என்கிட்டலாம் நீ மோதலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க புவனேஸ்வரி. அப்படியா, எத்தனை நாள் மோதுறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி ஜெயிக்கிறோன்னு தான் முக்கியம். நான் என் குடும்பத்துக்காக வந்து என்ன வேணான்னு செய்வேன், நீ பழி வாங்குறதுக்காக என்ன வேணான்னு செய்வ. யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போமா. கூடிய சீக்கிரம் இப்போ அசிங்கப்பட்டு நின்னல்ல, இதே மாதிரி தான் உன்னோட முகத்திரைய கூடிய சீக்கிரம் எல்லாரும் முன்னாடியும் புவனேஸ்வரினா யாருன்னு காட்டாமல் விட மாட்டேன்னு நம்ம ஜானகி அம்மா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதை கேட்டான்னு வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. ஏய் பார்த்துக்கலாண்டி, ஏன் முன்னாடியே சவால் விட்றல்ல அப்படின்னு சொல்லும்போது, சவால் விட்டது தானே பார்த்துருக்க, ஜானகி வந்து ஜெயிச்சு பார்த்ததுல இல்லை, இனிமேட்டு எல்லாமே உனக்கு தலைகீழாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க. பரவாயில்லையே, நீங்களும் வந்து சூப்பராக வந்து பேசுகிறீங்க. ஆமாம், கெட்டது செய்கிறப்பயே அவள் இந்த ஆட்டம் ஆடுறான்னா நம்ம நல்லது செய்கிறதுக்காக அவளை எதிர்த்து நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம அவளை தடுக்கிறதுக்காக மாஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லையேன்னு சொல்லி அந்த இடத்துல மாயாவும் ஜானகியும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்போதும் போல் மகாலிங்கம் வந்து பத்மா கிட்டையும் பார்வதி கிட்டையும் இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. பார்வதிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். அத்தை, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல் மரியாதை இன்னைக்கு யார் கிடச்சிச்சின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மணி வந்து யோசிக்கிறாங்க. என்ன ஆச்சு தங்கச்சிம்மா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க? ஜானகி அம்மாவுக்கு தான் முதல் மரியாதை கிடச்சிச்சு. என்னது ஜானகிக்கா? ஏன்னா அவங்க இங்கே இல்லவே இல்லை, மாயா தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு முதல் மரியாதை வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி சிவராமன்லேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. அண்ணன் தான் இந்த வீட்டிலேருந்து யாருமே வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பாக இருக்குது. ஏன்னா மாயா வந்ததுக்கப்புறம் நம்ம வீடே வந்து தலைகீழாக மாறிடுச்சு. அண்ணியை வந்து அப்படியே வந்து மாற்றி அவள் வந்து அவள் பக்கம் இழுத்துட்டா. இனிமேட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சிவராமனை வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, முதல் மரியாதை வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிருச்சே, இதை என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டினோன்னே அந்த இடத்துல வந்து மாமா நீங்கள் தான் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து விட சொல்லியே ஆகணும். உங்கள் பேச்சை மீறி இந்த வீட்டிலேருந்து யாரும் போக மாட்டோம்னு நினச்சேன், ஆனால் இப்படி வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது வரட்டும் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு அந்த இடத்துல வந்து ரமணி பாட்டி சொன்னோன்னே அதே மாதிரி சூப்பராக பரிவட்டத்தோட அந்த கிரீடத்தோட மாதம் வந்துகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
ஜானகி நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி பத்மா, ரமணி பாட்டி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. இந்த குடும்பத்துக்கு எதிரான எதுவும் செய்யலையே, நம்ம குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நம்ம குடும்பத்தை தாண்டி வெளியாளுக்கு யாருக்குமே வந்து கிடைக்கக்கூடாது. அனி என்கிட்டயாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கலாம்ல. சிவராமா நீ என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியாதாப்பா? அப்படி இருக்கும்போது உங்கள் அண்ணன் பேச்சை மீறி நீ எதுவுமே சொல்ல மாட்ட, செய்ய மாட்ட. அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா உனக்கு சொல்லி நான் புரிய வைப்பேன்? நல்லா வந்து சாக்கெல்லாம் சூப்பராக வந்து சொல்கிறீங்களேன்னு சொல்லி பார்வதி வந்து கண்ணா அப்படின்னா ஜானகி வந்து திட்டுறாங்க. ஏய் அண்ணனுக்கும் அன்னிக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நீ எல்லாம் பேசுகிற இடத்துல கிடையாது. ஆமாயா நான் எதுவும் பேசக்கூடாது, உனக்காக தான் பேசுகிறேங்கிறதாவது உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்வதி சொன்னோன்னே, மாமா கேட்டுக்கங்க நான் பேசுறதுக்கு தகுதி கிடையாதான், நீங்களே எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னொன்னே ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. இத்தனை நாளாக வந்து நான் கொடுத்த வாக்குறுதியை தான் நீ காப்பாற்ற மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்குல தெரியுது இந்த ரகுராம் பேச்சையை வந்து நீ எல்லாம் கேட்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. ரகுராமுக்கே வந்து மரியாதை இல்லாமல் போயிடுச்சு இந்த வீட்டில். ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, தப்பாக நினைக்காதீங்க, இது என்றைக்குமே வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைங்க. இதை நான் உங்களுக்காக யாருக்கும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால தான் உங்களுக்கு பதிலாக நான் இந்த மரியாதையை தேடி போலங்க. இது நம்ம குடும்பத்தோட பாரம்பரியங்க. இதை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரகுராம். நீ என்ன பண்ணியோ தெரியலம்மா, ஆனால் எனக்கு டோட்டலாக வந்து ஜானகியை வர வர பார்த்தா எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்காம போயிடுச்சு. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் செய்கிறதெல்லாம் நல்லதுன்னு நினச்சிங்களே அதே மாதிரி நினைப்பீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த உண்மையெல்லாம் தெரிய வரும். ஆகும்னா உண்மை உண்மைங்கிறியே, அது என்ன உண்மை அப்படின்னு சொல்லும்போது தெரிஞ்சுக்கிறப்ப தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ரகுராம் மட்டும் கடுப்பாயிட்டு அப்படியே அவங்க ரூமில் உட்காந்து கோவப்பட்டு யோசிக்கிறாங்க. ஜானகி ஏன் நம்ம பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறா, அப்படி முதல் மரியாதை அவளுக்கு கிடைக்கிறதுனால என்ன வரப்போகுது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் ஜானகியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீனு வந்து பரவாயில்ல, அத்தைக்கு வந்து முதல் மரியாதை வாங்கி கொடுத்துட்டா, இது எனக்கு சந்தோஷம்தான், இந்த சந்தோஷத்தை வந்து வெளியில் வந்து காட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கோவமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. பாரா யாரோ என் மேலே கோவமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களாமே அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மனசில் நினைக்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்றாளே, இப்போ என்ன பண்ணுறது, ஏய் நீ நல்லவளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன நான் யாருப்பா, நீ தான் தனாவோட வாழ்க்கையை வந்து தலைகீழ ஆக்கிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம மாயாவை. ஏய் சும்மானு இருறா, நிச்சயம் நீ என்ன லவ் பண்ணுற, இன்னமும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி டைவர்ட் பண்ண பார்க்குறாங்க பிரச்சனையிலேருந்து எல்லாத்தையும். நான் உன்னை லவ் பண்ணவே இல்லை, நான் லவ் பண்ணது பழைய மாயாவை, இப்படி பிரச்சனை பண்ணுற மாயாவை எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஏ என்ன லவ் பண்ணலன்னு சொல்லி என் கண்ணை பார்த்து பேச பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கண்ணை பார்க்குறாங்க. அந்த இடத்துல I love யூங்கிற மாதிரி சீனு வந்து சொல்லிடுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏ I love யூன்னு சொன்னேன், ஆமாம் நீ ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் I love யூன்னு சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. நீ வந்து இப்படிலாம் என்னை குழப்பாத, என் கண்ணை பார்த்தே உன்னால் பேச முடியல, நீ ஏன்டா இப்படியெல்லாம் பேசுகிற, என் கண்ணை பார்த்து நீ வந்து பேசு, என்னை பிடிக்கலன்னு சொல்லிவிடு, நான் இந்த ரூமை விட்டே நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே கண்ணை பார்த்து உன்னை எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அப்பன்னு பார்த்து முத்தம் கொடுக்குற மாதிரி அந்த இடத்துல வந்து செய்கை பண்ணுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது நம்ம சீனுக்கு. அப்படியே ரொமான்டிக்காக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் இப்போ நீ பார்த்து சிரிச்சல்ல, நீ தந்திரமாக கேம் விளாட்ற, இது மாதிரிலாம் விளாண்டு தான் நான் தோற்று தோற்று போயிடுறேன் அப்படின்னு சொல்லி நான் விளாட்டுக்கே வரலப்பா அப்படின்னு சொல்லி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா சீனு சின்ன பிள்ளைத்தனமாக இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் நீ செஞ்ச விஷயம்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என் அத்தைக்கு வந்து முதல் மரியாதை வந்து வாங்கி கொடுத்துட்டல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படியே நம்ம சீனு வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பரவாயில்ல, இவன் மனசில் நம்ம தான் இருக்கோம், கூடிய சீக்கிரம் மாற்றிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரி வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து சம கடுப்பில் வந்து இருக்காங்க. மாயா வந்து தலைகீழ ஆட்டத்தை வந்து மாற்றிட்டாலே இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் சுத்தமாக தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் சொல்கிறேன்ல அத்தை, அவள் ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை வந்து தோக்கடிச்சிருவா. அவகிட்ட அப்பேற்பட்ட புத்திசாலித்தனமான பிளான்லாம் இருக்குது. நம்ம கிட்ட வந்து திட்டம் போட்டாலும் கடைசி நேரத்தில் வந்து சொதப்புற மாதிரியே போகுது அத்தை. இதை நம்மளால் என்ன செஞ்சு தடுக்க முடியும்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தியும் பசுபதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தகவல் கிடச்சிச்சிங்க புவனேஸ்வரி, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ரகுராமுக்கு வந்து முதல் மரியாதை வந்து கிடைக்கலன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதனால என்ன, அதான் ஜானகி கிடச்சிருச்சுல அப்படின்னு மகாலிங்கத்துக்கிட்ட பேசும்போதே ஜானகி வந்து இன்னமும் வந்து வெறுக்கிறாராம் நம்ம ரகுராம, அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எப்போது ரகுராமுக்கு கீழே இருக்கிற ஜானகியை பார்த்து தான் நம்ம பயப்படணும். இப்போ ஜானகி வந்து தன்னந்தனியாக இருக்காங்க. அந்த குடும்பத்தை வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும்னு போராடுறாங்க. ஜானகி மேலே இருக்கிற அன்பு பாசம் எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து போயிடுச்சு. அதனால் நம்ம கரெக்டாக வந்து காயின் ஊற்றுனா ஈஸியாக வந்து ஜெயிக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது மாயா வந்து கார்த்தியை வந்து திட்டம் போட்டு அவருக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுக்கணும். நிச்சயம் வந்து கதிரும் தனாவும் சேர்ந்து வைக்கணும்னா ஏதாவது நம்மக்கிட்டே வந்து வீடியோ ஆதாரம் வேணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி திட்டம் போடுவாங்கன்னு.